அரக்கோணம் அருகே கணபதிபுரம் பகுதியில் 2.5 வயது சிறுவன் உட்பட 3 பேரை பதம் பார்த்த தெருநாய். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கணபதிபுரம் காலனி பகுதியைச் சேர்ந்த மதியழகன் ஜெகத்தா இவர்களின் 13 வயது மகன் திவாகர் இன்று காலை வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக தெருநாய் ஒன்று கை கால்களில் கடித்து குதறியது. மேலும் அதே பகுதியில் காலை கடனுக்காக அருகில் உள்ள இடத்தில் காலை கடனை முடித்துக் கொண்டிருக்கும் பாலாஜி கலைவாணி தம்பதியரின் இரண்டாவது மகன் சாலமன் என்கின்ற நிர்மல் குமாரை கடித்ததாக கூறப்படுகின்றது. குழந்தையில் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்து அவருடைய தந்தை பாலாஜி நாயை விரட்ட முற்பட்ட போது பாலாஜியையும் கடித்ததாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து குழந்தை மற்றும் பாலாஜி அவர்கள் சத்தம் கேட்டு அக்கம் பக்கம் இருந்தவர்கள் ஓடி வந்து நாயை விரட்டி குழந்தையை மீட்டு அருகில் உள்ள காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தனர். அங்கு முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஏற்கனவே அந்த தெருநாய் பல்வேறு ஆடுகளை கடித்ததாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் கணபதிபுரம் காலனியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தண்ணி பிடிச்சிட்டு சொல்ல நான் பார்க்கல, குழந்தை எந்த பக்கம் போச்சுன்னு நான் பார்க்கல. பார்க்கல சொல்ல நான் தண்ணி கீழே குனிஞ்சிக்கின்னு நான் தண்ணி பிடிச்சிருந்தேன். அந்நேரத்துக்கு சத்தம் ஒன்று கேட்டுச்சு. என்ன ஊடுற சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு நிமிந்து பார்த்தாக்கா செடி மறைச்சின்னு தெரில. நான் சாஞ்சு சாஞ்சு பார்த்தேன், தெரில. மறுபடியும் அந்த பக்கம் ஓடி கைனிக்கா ஓடி போய் பார்த்தாக்கா குழந்தைய நாயை வெலிக்குது. கையை பிடிச்சி இப்படி வெலிக்க சொல்லத்தான் நான் லப லபன்னு கத்தின்னு ஓடினேன். ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தின்னு ஓடினாக்கா அதுக்கள்ளையும் வாயை ஃபர்ஸ்ட் வாயை பிடிச்சிட்டு இருக்குது. அந்த வாயை பிடிக்க சொல்ல கத்தலை, கையை பிடிக்க சொல்ல தான் குழந்தை கத்துது. அதுக்குள்ளேயும் வாயெல்லாம் கடிச்சி சேதையெல்லாம் தொங்கி போய்க்குது, ரத்தம் மாட்டுன்னு ஊத்துது. நான் ஓடி போய் கத்தலாங்காட்டியும் எங்கள் பையன் வந்து அந்த நாயை அடிச்சான். அவனே திருப்பி கடிச்சிச்சு, அவனே கடிச்சிச்சு, நாயை கடிச்சிச்சு. ஆனால் நான் பார்க்கலன்னா அந்த குழந்தைய கையை பிடிச்சி வெலிக்குது. அந்த கையை பிடிச்சி வெலிக்க சொல்ல தான் குழந்தை கத்துது. வாயை கடிக்க சொல்ல குழந்தை கத்தலை, ஏன்னா வாயை பிடிச்சிருக்க கத்த முடியல. கையை பிடிச்சி வெளிக்கு தான் குழந்தை கத்த ஆரம்பிச்சது. என்ன கத்துதுன்னு பார்த்தாக்கா குழந்தை கத்துது, நாயை கடிச்சு வெளிச்சிங்குது. லப லபன்னு கத்தின்னு ஓடுவதான் ஓடியாந்து இவன் ஓடியாந்தான். வீட்டுக்கு போன ஆள் ஓடியாந்தான் பையன். பையன் ஓடியாந்து அந்த நாயை கையிலேயே அடிக்கிறான். அவனால் அடிக்க முடியல. லபுன்னு திருப்பி அவனே கடிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கேருந்து வந்ததுன்னு நானும் பார்க்கல. நாய் எங்கே வந்து வந்துன்னு குழந்தை போனதும் நான் பார்க்கல. போய் உக்காந்து டாய்லெட்.